நம்ம பார்க்க போற டாபிக் வந்து தம்பிக்கு மூவா கடிதங்கள் தான் பார்க்க போறோம். மு வரதராஜன் எழுதிய தம்பிக்குன்ற கடிதம் தான் பார்க்க போறோம். அதுல வந்து ரெண்டு பேர் இருக்காங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. அண்ணன் வந்து வளவன், தம்பி வந்து எழிலு. அந்த கடிதத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, தம்பி இருக்கான்ல, தம்பி வந்து நிறைய கடிதம் எழுதியிருக்கான் அம்மாக்கு. அந்த கடிதத்தை வந்து அம்மா படிச்சுட்டு ஒரு கட்டா கட்டி பீரோக்குள்ள வச்சுருவாங்களே. ஒரு நாள் அண்ணன் வந்து எதாச்சும் பீரோ திறக்க சொல்ல, அந்த என்னம்மா இந்த கடிதம் எல்லாம் கட்டி வச்சிருக்கீங்களே என்ன இதுன்னு கேட்க சொல்ல, இது வந்து தம்பி எழுதின கடிதம், அதெல்லாம் நீயுமே எடுத்து படிச்சு பார்க்கலாம், உனக்கும் யூஸ்ஃபுல் தான் சொல்றாங்க அம்மா. அதனால அண்ணன் வந்து படிச்சு பாக்குறாரு. இப்போ அந்த தம்பி எழுதினால அந்த லெட்டர்ல அண்ணன் படிச்சு பாக்குறான். அதுக்கு பதில் கடிதம் அண்ணன் எழுதுறான். உன்னை விட உலக அனுபவம் நான் வந்து நிறையவே மிகுந்தவன், அதனால வந்து உலகத்தை பற்றி அச்சம் வந்து எனக்கு தான் தெரியும், உலகம் எப்படிப்பட்டதுன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும், ஏன்னா நீ சின்ன பையன், உனக்கு ரொம்ப தெரியாது, நான் அனுபவம் பெற்றவன் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீ உன்னோட உள்ளத்துல உனக்கு என்ன படுதோ நீ அதை அப்படியே வந்து கடிதத்துல எழுதிடுற. ஆனா நான் வந்து அப்படி இல்ல, நீ ரொம்ப நல்லவனா இருக்க, என்னை விட நீயே ஒரு வகையில நல்லவன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, நல்லவனா இருந்தா மட்டும் போதாது, வல்லவனாவும் இருக்கணும். இப்ப நம்ம தமிழர்கள் வந்து நல்லவர்களாக மட்டும் இருந்து தனித்தனியாகவும் குடும்ப குடும்பமாகவும் நாடு நாடாகவும் மட்டும் அழிஞ்சு போறாங்க. எதனால? நல்லவங்களாக இருந்ததுனால அப்படி அழிஞ்சு போறாங்க. அதனால நம்ம நல்லவங்களா மட்டும் நல்லவங்களாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. யார் சொல்றாரு? அண்ணன் சொல்றாரு தம்பிக்கு. அப்புறம் அவர் என்னன்னு சொல்றாரு, தம்பி நீ இயற்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய பாடம் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நம்ம வந்து உடலையும் காக்கணும் உள்ளத்தையும் காக்கணும் ரெண்டு விஷயம் சொல்றோம். இப்ப உடலை மட்டும் பொத்தி வச்சுட்டு உள்ளத்தை விட்டா மனசுல அழுக்கெல்லாம் வந்து சேர்ந்துச்சுன்னா அது நல்லதா? நல்லது கிடையாது. சரி, இப்ப வந்து நம்ம உள்ளத்தை மட்டும் பார்த்துட்டு உடலையும் விட்டுற முடியாது. உடல்ல வந்து காய்ச்சல் நோய் எல்லாம் வந்துச்சுன்னா அதுவும் முடியாது. அதனால உள்ளத்தையும் பாத்துக்கணும் உடலையும் பாக்கணும்னு சொல்றாரு. அறத்தை மட்டும் வச்சுக்கிட்டு பொருள் எல்லாம் வேணாம் இன்பம்லாம் வேணாம்னு சொல்லக்கூடாது. பொருளை மட்டும் வச்சுக்கிட்டு அறம் வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடாது. இன்ப வாழ்வும் வேண்டும் அப்படின்னு ஒரு உணர்த்துற நூல் திருக்குறள் மட்டும். அதனால ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, நல்லவனாவும் இருக்கணும் வல்லவனாவும் இருக்கணும். ரெண்டாவது உடலும் வேணும் உள்ளமும் வேணும். மூணாவது அறநெறியும் வேணும் பொருள் நெறியும் வேணும்னு சொல்றாங்க. வல்லமை இல்லாத நல்ல தன்மை வாழாது தம்பி, அது வந்து பொருட்பால் இல்லாத திருக்குறள் போன்றது. நமது முன்னோர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நிறைய மறந்துட்டாங்க. எத்தனையோ மறந்ததுனாலதான் எத்தனையோ இழந்துட்டாங்க. அதுல ஒண்ணு மட்டும் சொல்றேன், என்னன்னா அதுல வந்து யாழ் இசை அப்படின்ற ஒரு நல்ல இசை இருக்கு. அந்த இசை வந்து வாழ்ந்ததானா இல்ல. ஏன்னா செல்வாக்க பயன்படுத்தி அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா புறக்கணிச்சுட்டாங்க. அதனால இப்ப பொதுமக்களும் பிறகு அதை வந்து அந்த ஒரு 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 கலை இருக்கு அப்படின்ற ஒரு இசை இருக்குன்றதே மறந்துட்டாங்க. இன்று தமிழுக்கும் ஏறக்குறைய அதே நிலைமைதான், அவங்க புறக்கணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, பொது பொதுமக்களோட விருப்பம் போலதான் ஆட்சி நடக்குது அப்படின்னு சொன்னோம்னா பொதுமக்கள் போற விரும்புறாங்களா? குண்டு போறதை விரும்புறாங்களா? அணுகுண்டு போறதெல்லாம் விரும்புறாங்களா? வேலையில்லா திண்டாடுறதெல்லாம் பொதுமக்கள் விரும்புறாங்களா? இல்ல. குடியிருக்க வீடு, அறிவு வளர்க்க கல்வி, உடல் வளர்க்க கஞ்சி இல்லாத கொடிய வறுமையெல்லாம் மக்கள் விரும்புறாங்களா அப்படின்னு நீயே பொறுமையா யோசிச்சு பாரு, உனக்கே புரியும். பொதுமக்களுக்கு தன்னுடைய எதிர்காலத்தையும் நிகழ்காலத்தையும் சேர்த்து எண்ணி என்ன தேவை இருக்கு அப்படின்னு இன்னும் உணர தெரியல. ஒண்ணு அவங்க பொது இப்ப இருக்க வாழ்க்கைய நிகழ்காலத்தை மட்டும்தான் அவங்களுக்கு எண்ணி ஒரு அவங்க தேவை என்னன்னு சொல்ல முடியுது. முன்னாடி இருக்க காலத்தை எதிர்காலத்தை அவங்களால யோசிக்க முடியல. அதனால ரெண்டு காலத்தையும் சேர்த்து எண்ணி தேவையை உணர மக்களுக்கு இன்னும் தெரியல. அவங்க வந்து ஆஹ் களிமண்ணா திரண்டு கிடக்குறாங்க. அந்த களிமண்ணை வந்து யார் யாரோ அவங்களுக்கு தேவையான வடிவங்களை செஞ்சு அவங்க வச்சுக்கிறாங்க.
சரி, நீ சொல்றபடியே பார்ப்போம். இன்னைக்கு ஆட்சியெல்லாம் ஓட்டு போடுற மக்களோட கைய பொறுத்து தான் அப்படின்னு வச்சுக்கலாம். அவங்க ஓட்டு போடும்பொழுது அவங்கள பத்தியாவது அல்லது தமிழ்நாட்டை பத்தியாவது தமிழை பத்தியாவது கவலைப்படுறாங்களா? அவங்க கவலைப்படாத நாடு மொழியும் யார நம்பி, யாரோட துணைய நம்பி வாழ முடியும்? ஏழையா இருக்கக்கூடிய ஒரு சில அறிஞர்களை துணைய மட்டும் இருந்தா போதுமா? நான் சொல்றதையும் கொஞ்சம் நினைச்சு பாரு. களிமண் பிசைறவங்க கையிலயாவது நாட்டையும் மொழியும் பத்தி கவலைப்படுறது இருக்குதா? அவங்கள மாத்தறதுக்காவது அல்லது அவங்களுடைய மனசுல நல்லெண்ணம் ஏற்படுத்துறதுக்காவது நீயும் நானும் ஏதாவது செஞ்சோமா? ஒன்னும் செய்யாம தமிழ்நாடும் தமிழும் வாழ்ந்துடும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு காலம் கடத்துறது தப்பு தானே? மறைஞ்சு போன அந்த யாழை பத்தி பழங்காலத்துல இருக்கிறவங்க பாணரு, விரலியரு, பொருணரு, கூத்தரு நம்ம மாதிரிதான் ஏமாந்துட்டு நினைச்சுக்கிட்டே நல்லவங்களாக வாழ்ந்திருக்கணும். அந்த யாழோட அருமை பெருமைகளை மட்டும் நினைச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதை வாழ வைக்கணும் அப்படின்றத பத்தி மட்டும் யாரும் நினைக்கவே இல்லை. அதனாலதான் அந்த அருமையான கருவி அழிஞ்சு போயிருச்சு. அத நினைச்சு பார்க்க கூட இன்னைக்கு ஒரு விபுலானந்தர் தேவையாகி விட்டது. தம்பி, மேடையில பேசுறத கொஞ்ச காலம் நிறுத்தி வச்சாலாவது இதை நினைச்சு பார்க்க ஒரு வாய்ப்பு வரும் அப்படின்னு எனக்கு சில வேளைகள்ல தோணும். இது பைத்தியக்காரதனமா கூட உன் மாதிரி இளைஞர்களுக்கு தோணலாம். தம்பி, இன்றைய உலகம் சக்தி வாய்ந்த ஒரு மாமியார் போல இருக்குது. நம்ம அருமை தமிழகம் ரொம்ப ரொம்ப நல்ல மருமகளா இருக்கு. ஆனா தற்கொலையோ மனவேதனையோ எதிர்க்க வந்து நிக்காத மாதிரி காப்பாத்த வேண்டியது பொறுப்பு ஏற்பட்டிருக்கு. என்னோட கருத்துல எந்த பகுதியாவது உனக்கு தெளிவில்லாம இருந்தாலோ அதை குறித்து எனக்கு வந்து எழுது, தெளிவுபடுத்துறேன். ஏதாவது உனக்கு உடன்பாடு இல்லாம கருத்து வேறுபாடு இருந்தா நினைச்சு பாரு, அல்லது அதை விட்டுரு. நான் என்ன செய்வேன்? நீ எவ்வளவு உண்மையா உணர்றியோ அந்த அளவுக்கு உண்மையா நானும் உணர்றேன். இந்த தமிழகத்துல நான் ரெ நாம ரெண்டு பேராவது ஒன்றுபட முடியுதான்னு பார்க்கலாம். உன் அன்புள்ள வளவன். அடுத்த கடிதத்துல வளவன் சொல்றாரு, அன்புள்ள எழில், உன்னுடைய தமிழ் பற்றையும் தமிழ்நாட்டு பற்றியும் நான் வந்து போற்றுகிறேன், வாழ்த்துகிறேன். ஆனா நான் சர்வாதிகாரியாக இருக்க ஏற்பட்டா திருக்குறள் ஓதாத திருமணங்கள் தமிழ்நாட்டுல செல்லுபடி ஆகாதுன்னும், தேவாரம், திருவாசக பிரபந்தம் முதலான தமிழ்மறை ஓதாத கோயில்கள் தமிழ்நாட்டுல திறக்கவே கூடாதுன்னும், தமிழ்ல உத்தரவு அனுப்ப தெரியாத பட்டதாரிகள் தமிழ்நாட்டுல அதிகாரிகளாக இருக்க கூடாதுன்னு தமிழ்நாட்டு கவர்னர் கூட தமிழ்ல கையெழுத்து இட வேணும் அப்படின்னும் ஆணையிடுவேன் அப்படின்ற வீரமான எழுத்துக்களை உன் லெட்டர்ல பார்த்ததும் நானும் சோர்வு நீங்கியவனாக தலை நிமிர்ந்த தமிழனா எழுந்து உட்கார்ந்தேன். ஆனா கொஞ்ச நேரம் நினைச்சு பார்த்த பிறகுதான் உனக்கு ஏன் இந்த வீண் கனவு அப்படின்ற எண்ணம் வந்தது? மறுபடியும் சொல்றேன், உன் மொழி பற்றையும் நாட்டு பற்றையும் நான் மதிக்கிறேன். ஆனா உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி வெள்ளத்துல மட்டும் இருந்தா போதாது. அது என்னைக்கேன ஒரு நாள் வடிஞ்சு வத்தி போயிடும். வற்றாத ஊற்று மாதிரி உன் உள்ளத்துல இருக்கட்டும், செயல்திறன் வளரட்டும். எதை வீண் கனவுன்னு சொல்றேன் தெரியுமா? திருக்குறள் ஓதிதான் திருமணம் நிகழணும். தமிழ்நாட்டு கோயில்கள்ல உத்தமர்களுடைய தமிழ் பாட்டு முழங்கணும். அதிகாரிகள்லாம் தமிழ மதிக்கிறவங்களாக இருக்கணும். கவர்னர் தமிழ்ல கையெழுத்திடணும் அப்படின்ற இவை எல்லாம் ஒரு காலம் வீண் கனவு அப்படின்னு ஒதுக்கவே மாட்டேன். இது உனக்கே தெரியும். தமிழுக்கோ தமிழ்நாட்டுக்கோ பகைவனா இருக்கிறவன் தான் இந்த நல்ல எண்ணங்களை வீண் கனவு அப்படின்னு குறை சொல்வான்.
எதையுமே நீ வாய் பேச்சா நடத்தாத, செயல்திறன் தான் நம்மளுக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன்னு சொல்றாரு. மறுபடியும் என்ன ஒரு கருத்து சொல்றாருன்னா, திருவள்ளுவர் கூறிய கருத்தை இவர் வந்து இங்க எடுத்துரைக்கிறார். என்ன சொல்றாருன்னா, திருவள்ளுவர் பொருட்பாலை மட்டும் எழுதாம அறத்துப்பாலையும் கூட சேர்த்து எழுதினாராம். ஏன்னா அப்படி எழுதினா மட்டும்தான் அதனோட பொருளை புரிந்துகிட்டு இந்த மக்கள் வந்து நல்லா வாழ்வாங்க அப்படின்றதுக்காக பொருட்பாலையும் எழுதினாரு, அறத்துப்பாலையும் எழுதினாரு. பொருள் அறத்துப்பால்ல என்ன சொல்றாருன்னா, இன்னா செய்யாமை என்று அகிம்சையை வலியுறுத்தினார். இன்னா செய்யாமை என்று அகிம்சையை வலியுறுத்தினார்னா என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம என்னதான் நம்மளுக்கு என்ன தீங்கு வந்தாலும் துன்பம் யாரு செஞ்சாலும் கத்தி குத்து அதே மாதிரி போகாம அகிம்சை முறையில தான் நம்ம வந்து செய்யணும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சொல்லிட்டு அறத்துப்பால்ல வற்புறுத்துறாரு. அதே பொருட்பால்ல என்ன சொல்றாருன்னா, நம்ம இத யார் வேணா என்ன வேணா பண்ணாலும் எல்லாத்துக்குமே அமைதியா இருக்கக்கூடாது, எந்தெந்த விஷயத்துக்கு பேசணுமோ அந்தந்த விஷயத்துக்கு பேசணும்னு சொல்லிட்டு பொருட்பால்ல விளக்கிய காரணம் இதுதான். ரெண்டுத்தை பத்தியும் அவர் வந்து தெளிவா விளக்கி இருக்காருன்னு சொல்றாங்க. தமிழர்கிட்ட இருக்கிற ஒரு கெட்ட விஷயம் என்னன்னா, யார் எதை சொன்னாலும் அப்படியே நம்பிடுறது. அவங்க என்ன சொல்றாங்க, அதை யார் சொல்றாங்க, சொல்றவர் யாரு, உண்மையா சொல்றாங்களா பொய் சொல்றாங்களா, இல்ல நம்மளை ஏமாத்த சொல்றாங்களான்னு எந்த வேறுபாடும் பார்க்காம அப்படியே நம்ம அதை நம்பி அதன்படி சென்றது அது வந்து தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப இருக்கிற தமிழர்கள்ல எப்படி இருக்காங்கன்னா, ஒண்ணுத்துல ஒரு ஒரு பக்கம் நன்மை செஞ்சுட்டு மற்றொரு பக்கம் நஞ்சு ஊட்டுறாங்க. நன்மை செய்யாம செஞ்சுட்டு நம்மளுக்கே விஷம் கொடுத்துட்டு போயிடுறாங்க. நம்ம வந்து எதையுமே ஆராய்ந்துதான் செயல்படணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப வந்து இன்னைக்கு வந்து மேடை பேச்சுல ஒருத்தர் வந்து பேசுறாரு, என்னன்னா ஜாதி வேறுபாடு இல்ல, எல்லா ஜாதியும் ஒண்ணுதான் சொல்லிட்டு பேசுறாங்க. அதே வந்து அதே அவர் பேசினாரு இல்ல, அவர் வந்து ஒரு ஜாதி வெறி பிடிச்சவரா இருந்தா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளால நம்ம தான் அதுல முட்டாளாயி ஏமாந்து போறோம். நம்ம வந்து அது போல இருக்கக்கூடாது. யாரு என்ன ஒரு விஷயத்த சொன்னாலும் அதை வந்து ஆராய்ந்து பார்த்துதான் செயல்படணும். அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்மள புகழ்ச்சியா சொல்வாங்க, அண்ணனும் தம்பியும் நல்ல தமிழை பத்தி பேசுவாங்கன்னு இன்னைக்கு நம்மள புகழ்ச்சியா சொல்லிட்டு அதே நாளைக்கு பிற புறமுதுகு பேசுவாங்க. என்னன்னா அவனா இவனான்னு சொல்லிட்டு அப்படி பேசுவாங்க. அவங்களையும் நம்ம வந்து நம்ப கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து சாதி முதலிய வேறுபாடுகள் இல்லாத ஒன்று. ஜாதின்றது ஒண்ணு இல்ல, எல்லாரும் ஒரே இனம்தான். அது வந்து அந்த ஜாதியை ஒழிக்க வேண்டியது தமிழரோட கடமைன்னு சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, மொழி வேறுபாடும் நாட்டு வேறுபாடும் அப்படிப்பட்டவை அல்ல. ஏன்னா மொழி வேறுபாடு நம்மளுடைய கண்ணுக்கு தெரியும். மொழி இலக்கியங்கள்லாம் நம்ம கண்ணால பாக்குறோம், நம்ம காதால கேக்குறோம், அது நம்ம அறிவுக்கு தெரியும். மொழி வந்து இப்படி இருக்குன்றது நம்மளுக்கு தெரியும். அது வந்து இருக்கக்கூடிய ஒன்று. ஜாதி இல்லாதது மாரி மொழி இல்லாதது இல்ல, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் மொழி. அப்புறமா என்ன சொல்றாங்கன்னா, நாட்டு பற்றியும் இனப்பற்றியும் பொருட்பற்றியும் வல்லரசு நாடுகள் முதலில் கைவிட்டால். அதாவது வல்லரசு நாடுகள் வந்து நம்ம எல்லாரும் ஒரே நாடுதான், ஒரே இனம் தான், எந்த சண்டையும் வேணாம், சமத்துவமா இருக்கலாம். வல்லரசு நாடுகள் வந்து அவங்களுடைய கொள்கையை கைவிட்டால் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அடுத்த நிமிஷமே என்ன பண்ணுவாங்கன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று இருப்பார்களாம். அப்படின்னா என்னன்னா, எந்த ஊர்ல சென்றாலும் நான் வாழ்வேன், எல்லா மக்களும் ஒண்ணுதான் சொல்லிட்டு நாங்க இருப்போம். வல்லரசு நாடுகள் அந்த கொள்கையை முதல்ல கைவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்புறம் என்ன சொல்றாருன்னா, ஒரு உவமையின் மூலமா வந்து ஒரு எடுத்துக்காட்டை விவரிக்கிறாரு. ஒரு செல்வந்தர் இருக்காராம். அவர் வந்து ஏழு எட்டு சாவி போட்டு, அவங்க வீட்டுல நிறைய பணம் செல்வம்லாம் இருக்குது, அந்த அறையை ஏழு எட்டு சாவி போட்டு பத்திரமா மூடி வைக்கிறாரு. அதே எதிர்க்க இருக்க ஏழையை பார்த்து அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த ஏழை வந்து அவருக்கு தகுதிக்கு ஏற்றவாறு அவர் வந்து ஒரு பொத்தல் கதவை மூடி அவங்க வீட்டை பராமரிக்கிறாரு. அந்த ஏழையை பார்த்து பணக்காரர் சொல்றாராம், ஏண்டா நீ வீட்டை எப்ப பார்த்தாலும் பூட்டி தான் வைப்பியா, என் மேல நம்பிக்கை இல்லையான்னு சொல்லிட்டு கேக்குறாராம். அதுக்கு வந்து அந்த ஏழை யோசிக்கிறாரு, ஆமா அவங்க வந்து செல்வம் வச்சிருக்காங்க, அவங்க வீட்டை பூட்டி வைக்கிறாங்க, அது நியாயம். நம்ம கிட்டதான் ஒண்ணுமே இல்லையே, நம்ம ஏன் பூட்டி பூட்டி வைக்கணும்னு நினைச்சு அந்த கதவை திறந்து விட்டுட்டா நாளைக்கு அந்த ஏழை வீட்டுல இருக்கிற பொருள்லாம் இருக்குமா, அது அப்படியே நிலைத்து இருக்குமான்னு பார்த்தா இருக்காது. என்னதான் அது உயர்வான பொருள் இல்லைன்றாலும் அவங்களுக்கு அவங்கவுங்க பொருள் உயர்வானது, அப்ப நாளைக்கு அந்த பொருள் இருக்காது. இதை வந்து அவருக்கு எதுக்கு உதாரணமா சொல்றாருன்னா, இப்படிதான் வந்து வல்லரசு நாடுகள்லாம் பண்ணுமா, அவங்களுக்கு கொள்கையெல்லாம் வகுத்துப்பாங்களாம், ஆயுதம் எல்லாத்தையும் ரெடியா வச்சிருப்பாங்களாம். சும்மா சாதாரணமா வந்து வளரும் நாடுகளை பார்த்து நீ ஏன்டா வந்து எனி டைம் வந்து ஆயுதம் போர்னு இப்படியே இருக்க, நம்ம சமத்துவமா இருக்கலாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் விட்டுடுன்னு சொல்லும் போது அந்த வல்லரசு நாடுகள் நம்பி அவங்க பேச்ச நம்ம கேட்டா நம்ம எதனா ஒரு விஷயம்னா நம்ம வந்து முன்னெச்ச முன்னெச்சரிக்கையா இருக்க முடியுமா, நம்மளால தயாரா இருக்க முடியுமான்னு பார்த்தா இருக்க முடியாது. அப்படின்னா என்ன சொல்றாங்க, யார் எதை சொன்னாலும் நம்ப கூடாது, ஆராய்ந்து பார்த்து செயல்படணும்னு மறுபடியும் அந்த கருத்தை வைக்கிறாரு. லாஸ்டா என்ன சொல்ல வராரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, நீ வந்து என்ன சொன்ன, திருமணங்கள்ல திருக்குறள் ஓதணும், அது வந்து கண்டிப்பா இருக்கணும்னு நீ சொன்ன. அதை நான் கனவுன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அது வந்து தமிழரோட கடமை, அதை ஓதிதான் ஆகணும், அது நடக்கக்கூடிய ஒன்றுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மறுபடியும் என்ன சொல்றாருன்னா, கோயில்கள்ல வந்து தேவாரம் எல்லாம் வந்து வாசிக்கணும்னு சொல்றேன், அதுவும் வந்து நம்மளுடைய கடமை தான். ஏன்னா வந்து அதை பாடி அந்த பெருமையை காத்த சான்றோர்களை நன்றியுணர்வோட நம்ம வந்து அதை பாடி அந்த பெருமையை காக்கணும். அதனால கோயில்கள்ல தேவாரத்தெல்லாம் பாடணும்னு சொல்றாரு. அப்புறம் தமிழில் கவர்னரும் தமிழ்ல தான் கையெழுத்து போடணும்னு சொல்லிட்டு இன்னொரு கருத்தையும் முன் வச்சேன். அதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, அப்படியும் செய்யலாம். ஏன்னா காந்தியடிகள் இருக்காரு இல்ல, அவரு வந்து வங்க வங்க கால் வங்க நாட்டிற்கு சென்று சென்று அங்க வந்து தொண்டு செய்வதற்கு போகும்போது அவர் என்ன பண்ணாருன்னா, எழுபத்தெட்டு வயசு அவருக்கு அப்போ அங்க வந்து வங்க மொழியில தான் கையெழுத்து போடணும்னு ஒரு கட்டாயம் இருந்துச்சு அவருக்கு. அந்த எழுபத்தி எட்டு வயசுல என்ன பண்ணாரு, வங்க மொழி வங்க மொழியை கத்துட்டு அதுக்கப்புறம் வங்க மொழியில வந்து ஒரு கையெழுத்து போட்டாரு. அது போல கட்டாயம்னு ஒண்ணு இருந்தா நம்ம வந்து அந்த மொழியையும் கத்துக்கின்னு அதுலயும் வந்து தமிழ்லயும் கையெழுத்திடலாம். அதுவும் நடக்கக்கூடிய ஒன்றுதான். நீ சொல்லது எல்லாமே கரெக்ட் தான், ஆனா வாயால சொல்லாதே, செயல்திறன்ல காட்டு அப்படின்னு சொல்றாங்க. லாஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, இன்று தமிழருக்கு வேண்டியது என்னன்னா ஆராய்ச்சி. அண்ணன் அன்றன்று இன்று தமிழருக்கு வேண்டியது என்னன்னு சொல்றாருன்னா அன்றாட கடமையை பற்றி ஆராய்ச்சி. அன்னன்னைக்கு என்ன நடக்குது, நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி ஆராய்ச்சி செஞ்சுதான் அதுல செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் இப்படி ஆனா அப்படி செய்வேன், அப்படி ஆனா இப்படி பண்ணுவேன் ஆனா போட்டு பேசக்கூடாது. எதையுமே செயல்திறன்ல காட்டணும், செயல்திறன் வேண்டும் என்று இந்த கடிதத்தை முடிக்கிறாரு. நன்றி. அடுத்த பதிவில் தந்தை பெரியார் திருக்குறள் மாநாட்டு உரையில் சந்திப்போம்.
மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் D V R.